ஹாய் வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு தீபாவளி பரிசாக சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறதா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியாகிருக்கு. சோசியல் மீடியாவில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, அது ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டுருக்கு. அதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிற போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த தீபாவளி பரிசு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து என்னையிலேருந்து கொடுக்க போகிறாங்க, எப்படி வந்து கொடுப்பாங்க, நீங்கள் எங்கே போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆன் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலுமே எங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம எப்படிடா சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்க நாங்க ஒரு வழி சொல்றோம். ஸ்டூடெண்ட்ஸ், வீட்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்கள்னு இந்த ஜாபை நீங்க பார்ட் டைமாவே பண்ணலாம். மாசம் இருபதுல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன மாதிரியான ஒர்க் எப்படி பண்றதுங்கிற எல்லா டீடைல்ஸும் ஜூம் ஆப் மூலமா அவங்களே உங்களுக்கு தெளிவா சொல்லி தருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது, நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நிறைய லிங்க்ஸ் இருக்கும். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டான வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த குரூப்லயே சொல்லுவாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தே பார்ட் டைம்ல சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தவற விடாதீங்க.
அப்புறம் என்ன, ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனே உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், பணத்தை ஏர்ன் பண்ணுங்கள்.
ஓகே நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து தமிழக அரசு வந்து தீபாவளி பரிசாக சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் குடும்ப அட்டைதாரருக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து நியூஸ்லேயும் சரி இல்லை ப்ரெஸ் எல்லாத்துலேயுமே வந்து ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. சோசியல் மீடியாவில் முதற்கொண்டு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இது வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். அதாவது ரெண்டாயிரரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட்டிங்கில் தான் இருப்போம். இது வந்து உண்மையிலேயுமே ரெண்டாயிரரூபா வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னாடா டக்குன்னு வீடியோ ஸ்டா ஸ்டார்டிங்லேயே எப்போ கொடுக்குறாங்க, எங்கே போய் வாங்கணும்னு சொன்னேன், இப்போ ஒரு கேள்விக்குறின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்கலாம். எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜனவரி மாதம் பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை வரும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து கரும்பு, அரிசி, பருப்பு இந்த மாதிரி பரிசு பொருட்கள்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு கொடுப்பாங்க. இப்போ தான் இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து தீபாவளிக்கு வந்து ரெண்டாயிரரூபா தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியிடுறாங்க. இது வந்து ரியலா அண்ட் ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு தமிழ் மக்கள் தானே. ஓகே, இப்போ ஏன் இது வந்து ஒரு அதிகபூர்வமான அறிவிப்புன்னு கிடையாது. இப்போ வந்து ஷார்ட்டாக வந்து ஆனால் இது வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. எதனால வந்து சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ப்ராசஸிங்கில் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து இந்த மாதிரி எனக்கு ஷேர் பண்ணாங்க. அதை நான் அவங்களுக்கு அவங்க சொன்னதை அப்படியே நான் வந்து ஒரு வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன்.
இது வந்து ஒரு நடைமுறையில் வந்து இப்போ இந்த வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. பட் இதை பற்றி நான் டிஸ்கஸ் வந்து போயிட்டுருக்கேன். அதாவது இப்போ இந்த கொரோனா வந்ததுனால ரொம்ப பொருளாதார சீர்கேடு எல்லாமே நம்ம இந்தியா முழுவதும் ஆயிடுச்சு. இந்தியா முழுவதும் கிடையாது, வேர்ல்டு ஃபுல்லாமே. அதில் தமிழ்நாடுங்கிற ஸ்டேட் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால ஏழை எளிய மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலை இந்த லாக்டவுன் டயத்தில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த தீபாவளி டயத்துலையும் வந்து கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கு. ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து பப்ளிஷ் பண்ணி விட்டாங்க. பட் இது வந்து எப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வாங்குற வராங்களா என்னென்னு தெரியல. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். அப்படியே கொண்டு வந்தாங்கன்னா நவம்பர் ஒன்றாந்தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நெ நெக்ஸ்ட் மந்த்து. இந்த மந்த்துக்கு என்ன வந்து கிடைக்கிற வாய்ப்பு கிடையாது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இந்த இருபது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த டிசம்பர் இந்த ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து எலெக்ஷன் வந்து நடக்கும்னு ஒரு எதிர்பார்க்கப்படுது. அந்த டயத்தில் வந்து மக்களை கவர் பண்ணுறதுக்காக இந்த தமிழக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வெளியாகிட்டுருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத வந்து வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். என்னடா கடைசியில் இந்த ரெண்டாயிரரூபா கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க கமெண்ட்டில். அதுவும் உங்களை மாதிரி நானும் தமிழ் மக்கள்லாம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரரூபா வந்து எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வந்தால் கண்டிப்பாக கம்யூனிட்டி டேப்லையோ இல்லைனா நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் தான் அப்டேட் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் அதில் ஜாயின் பண்ணுவாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.